நண்ணுவதாகாதே. நாதன நீ திருநீற்றினை நித்தலும் நண்ணுவதாகாதே. மன்னிய அன்பரில் என் பணி முந்துர வைகுவதாகாதே. மாமறையும் அறியாமலர் பாதம் வணங்குதுமாகாதே. இன்னியல் செங்கழு நீர் மலர் என் தலை எய்துவதாகாதே. என்னை உடைப்பெருமானருள் ஈசன் எழுந்தருள பெறிலே. மண்ணினில் மாயை மதித்து வகுத்த மயக்கரும் ஆகாதே. வானவரும் அறியாமலர் பாதம் வணங்குதுமாகாதே. கண்ணிலி காலம் அனைத்திலும் வந்த கலக்கரும் ஆகாதே. காதல் செய்யும் அடியார் மனம் இன்று கலித்திடும் ஆகாதே. பெண்ணலி ஆண் என நாம் என வந்த பிணக்கரும் ஆகாதே. பேரறியாத அநேக பவங்கள் பிழைத்தன ஆகாதே. எண்ணிலியாகிய சித்திகள் வந்தேனை எய்துவதாகாதே. என்னை உடைப்பெருமானருள் ஈசன் எழுந்தருள பெறிலே. பொன்னியலும் திருமேனி வெந்நீரு பொழிந்திடும் ஆகாதே. பூமழை மாதவர் கைகள் குவிந்து பொழிந்திடும் ஆகாதே. மின்னியல் நுண்ணிட யார்கள் கருத்து வெளிப்படுமாகாதே. ரெண்டெழும் ஓசையில் இன்பம் மிகுந்திடுமாகாதே. தன்னடி யாரடி என் தலை மீது தழைப்பன ஆகாதே. தானடியோ முடனே உய்ய வந்து தலைப்படுமாகாதே. இன்னியம் எங்கும் நிறைந்தினிதாக இயம்பிடுமாகாதே. என்னை முன்னாளுடை ஈசன் என் அத்தன் எழுந்தருள பேரிலே.
சொல்லியலாதெழு தூமணி ஓசை சுவை தருமாகாதே. துன் என விண்ணுளம் மன்னிய சோதி தொடர்ந்தெழுமாகாதே. பல்லியல்பாய பரப்பர வந்த பராபரம் ஆகாதே. பண்டறியாத பரா அனுபவங்கள் பரந்தெழும் ஆகாதே. விண்ணியல் நன்னுதலார் மயல் இன்று விளைந்திடுமாகாதே. விண்ணவரும் அறியாத விழுப்பொருள் இப்பொருளாகாதே. எல்லையிலாதன என் குணமானவை எய்திடுமாகாதே. இந்து சிகாமணி எங்களை ஆள எழுந்தருள பெரிலே. சங்கு திரண்டு முரண்டெழும் ஓசை தழைப்பன ஆகாதே. சாதி விடாத குணங்கள் நம்மோடு சலித்திடுமாகாதே. அங்கிது நன்றிது நன்றெனும் மாயை அடங்கிடும் ஆகாதே. ஆசையெல்லாம் அடியாரடியோம் எனும் அத்தனை ஆகாதே. செங்கையல் ஒண்கண் மடந்தையர் சிந்தை திளைப்பன ஆகாதே. சீரடியார்கள் சிவ அனுபவங்கள் தெரிந்திடுமாகாதே. எங்கும் நிறைந்த முதூரும் பரஞ்சுடர் எய்துவதாகாதே. ஈரறியாமறையோன் எனையாள எழுந்தருள பெரிலே. எழுந்தருள பெரிலே. எழுந்தருள பெரிலே. ஈரறியாமறையோன் எனையாள எழுந்தருள பெரிலே. எழுந்தருள பெரிலே. எழுந்தருள பெரிலே. எழுந்தருள பெரிலே. எழுந்தருள பெரிலே. எழுந்தருள பெரிலே. எழுந்தருள பெரிலே.
திருச்சிற்றம்பலம்.  வணக்கம்மா. போயினுங்கம்மா.
சிவாய நம. சிவாய நம.